Ethirneechal season 2ல என்னென்ன மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு, போன சீசன்ல இருந்தவங்க யாரெல்லாம் இந்த சீசன்ல அப்படியே கண்டினியூ பண்ணியிருக்காங்க அண்ட் யாரெல்லாம் மாறி இருக்காங்க அப்படின்றதான் நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். ethirneechal season 2 வரப்போகுது அப்படின்னதுமே ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அது சமீபத்தில் உறுதிப்படுத்துற வகையில் ப்ரோமோ ரிலீஸ் ஆச்சு. அதுல என்ன வருத்தம் அப்படின்னா, ஜனனி கதாபாத்திரத்தில் நடிச்ச மதுமிதா மட்டும் இல்லை, அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி ஆக்ட்ரஸ் பார்வதி வந்திருக்காங்க. ஸோ 4 மருமகள்ல நம்ம கனிகா அதாவது ஈஸ்வரி இருக்காங்க, பிரியதர்ஷினி அதாவது ரேணுகா இருக்காங்க, ஹரிப்ரியா நந்தினி இருக்காங்க. அண்ட் ஜனனி கேரக்டர் மட்டும் மதுமிதா இல்லாம ஆக்ட்ரஸ் பார்வதி வந்திருக்காங்க இல்லையா? ஸோ 4 மருமகள் ஓகே. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் இவங்களோட கணவன்மார்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அதாவது ஆதி குணசேகரன், ஞானம், கதிரு அண்ட் சக்தி, இவங்க 4 பேரும் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் அது மட்டும் பெரிய கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னா சமீபத்தில் வந்த ஒரு ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா நம்ம விபுராமன் கதிர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்காரு செட்டில். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் இருக்கிறது கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ நந்தினியோட பேரான கதிர் வந்து அப்படியே தான் இருக்காரு. அந்த குரூப் ஃபோட்டோவில் ஆதி குணசேகரன் இல்லை, ஞானம் இல்லை, சக்தி இல்லை. ஸோ இவங்கெல்லாம் ரீப்ளேஸ் ஆகியிருக்காங்களா என்ன ஏது அப்படிங்கிறது தெரியல. இல்லை இவங்களே வந்திருந்தா நல்லா தான் இருக்கும். ஸோ என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அந்த ஃபோட்டோலேயே பார்த்தீங்கன்னா யாருன்னா இருக்காங்கன்னா நந்தினியோட பொண்ணு தாரா பாப்பா இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த பாப்பா வளர்ந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த பாப்பா கிடையாது, ஆல்ரெடி அந்த பாப்பாவும் சொல்லிச்சு. அதுக்கு பதிலாக இன்னொரு பொண்ணு வந்திருக்காங்க. அண்ட் யாரெல்லாம் அப்படியே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியோட பையன் தர்ஷன் அப்படியே இருக்காங்க. ஈஸ்வரியோட அப்பாவும் நடிச்சார் இல்லையா, அவங்க இருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான கரிகாலன் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இனி புதுசாக வரப்போகிறாங்க, ஆதி குணசேகரன்லாம் மாற்றிருப்பாங்களா என்னங்கிறலாம் தெரியல. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, போன சீசன்ல இருந்த யாரெல்லாம் அப்படியே கேரி ஆனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்லையும் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க.